வணக்கம். ஒரு வண்டு கவிஞனான கதை இது. நடந்தது இதுதான். ஒரு வண்டு தேன் குடித்து கிறக்கத்தில் கீழே விழுந்து கிடக்கிறது. அந்த பக்கமாக நடந்து வந்த ஒரு அழகிய பெண் அதை ஒரு நாவல் பழம் கிடப்பதாக எண்ணி அந்த வண்டை கையில் எடுத்து உள்ளங்கையில் வைத்து பார்த்தாளாம். கொஞ்சம் போதை தெளிந்த வண்டு லேசாக கண்ணை திறந்ததாம். அவள் கை மெதுவாக இருந்ததால் நாம் தாமரை மலருக்குள் இருக்கிறோம் என்றும் என்ன அழகான தாமரை இதழ்கள் என்றும் விரல்களை எண்ணியதாம். அரை மயக்கத்தில் ஒரு கோப்பையிலே குடியிருந்த அந்த வண்டு அடுத்து அந்த கோல மயில் முகத்தை பார்த்ததாம். கவிதை வந்து விட்டது. ஒளிவெள்ளமாக இருந்த அவள் முகத்தைக் கண்டு, இதோ நிலா வந்து விட்டது. நிலா வந்து விட்டால் இரவாகி இந்த தாமரை இதழ்கள் மூடிவிடும், தான் உள்ளே அகப்பட்டுக் கொள்வோம் என்று கற்பனையை கண்ணா பின்னமாக என்று பறக்கவிட்டு தானும் தப்பித்து பறந்து போய்விட்டதாம். இதை கண்ட அந்த பெண், இது என்ன புதுமை, பழம் பறக்கிறதே என்று வியந்து சொன்னாளாம். பசி வந்தால் பத்தும் பறந்து போகும், பாவையைக் கண்டால் பழமும் பறக்காதா? ஒரு சாதாரண காட்சியையும் தன் கவித்திறத்தால் அழகிய ஓவியமாக வடித்து அற்புத காவியமாக்கும் கலை நம் Tamil புலவர்களின் தனிச்சிறப்பல்லவா? தேன்நுகர் வண்டு மதுதனை உண்டு தியங்கியே கிடந்தது கண்டு என்ற அந்த பாடல் என் நெஞ்சை தொட்ட விவேகசிந்தாமணி பாடல். உங்களுக்கும் பிடித்திருக்கிறதா? பிடித்திருந்தால் சொல்லுங்கள், பகிருங்கள். நன்றி, வணக்கம். முழு பாடல் டிஸ்கிரிப்ஷனில்.